பூநகரி இயற்கை, வரலாறு, வாழ்வியல் மற்றும் மறைந்திருக்கும் சுற்றுலா அழகு. இலங்கையின் வடக்கு மாகாணம், கிளிநொச்சி மாவட்டம். அந்த மாவட்டத்தின் மேற்கு பகுதியிலே கடலும் காடும் குடிநீரும் கலந்த ஒரு அமைதியான நிலப்பரப்பு. அதுதான் பூநகரி. யாழ்ப்பாண குடாநாட்டிற்கும் வன்னி பிரதேசத்திற்கும் இடையில் ஒரு இயற்கை பாலமாக நிற்கும் பூநகரி இன்று சுற்றுலா வரைபடத்தில் மெதுவாக தன் இடத்தை பிடித்து வருகிறது. இந்த வீடியோவில் பூநகரி எங்கே அமைந்துள்ளது, அதன் சுற்றுலா தளங்கள், இயற்கை அழகு, மக்களின் வாழ்வியல், பொருளாதார நிலை என்பன அனைத்தையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். பூநகரி புவியியல் அடையாளம். பூநகரி பிரதேசம் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்டது. மேற்கில் பாக்கு நீரிணை, வடக்கில் யாழ்ப்பாண குடாநாடு, கிழக்கில் கிளிநொச்சி நகரப்பகுதி, தெற்கில் வன்னி பரப்புகள். இந்த நில அமைப்புதான் பூநகரியை கடல், காடுகள், உப்பு குளங்கள், மாங்க்ரோவ் காடுகள் என்ற இயற்கை வளங்களால் வளமாக்கியுள்ளது. பூநகரியின் முக்கிய சுற்றுலா தலங்கள். ஒன்று. பூநகரி கடற்கரை. பூநகரியின் மிகப்பெரிய அடையாளம் அதன் கடற்கரை. இது மிக அமைதியானது, அதிக சுற்றுலா பெருக்கமில்லாதது, இயற்கையாகவே பாதுகாக்கப்பட்ட கடற்கரை. சூரிய அஸ்தமன நேரத்தில் செம்மஞ்சள் வானம் மெதுவாக கடலில் கரையும் காட்சி ஒரு ஓவியத்தைப் போல் தோன்றும். போட்டோகிராஃபி மற்றும் ட்ரோன் ஷாட்ஸுக்கு மிக சிறந்த இடம். இரண்டு. பூநகரி கோட்டை. போர்த்துகீசியர் காலத்தில் பின்னர் டச்சு ஆட்சியில் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை. யாழ்ப்பாணத்தை பாதுகாக்க, கடல்வழி தாக்குதல்களை கட்டுப்படுத்த இந்த கோட்டை பயன்படுத்தப்பட்டது. இன்றும் அந்த இடத்தில் நின்றால் காலனியத்துவ வரலாற்றின் சுவடுகள், போர்க்கால நினைவுகள் அனைத்தையும் உணர முடியும். மூன்று. மாங்க்ரோவ் காடுகள் மற்றும் உப்பு குளங்கள். பூநகரியில் காணப்படும் மாங்க்ரோவ் காடுகள் இயற்கை சுற்றுலாவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பு. பறவைகள், நண்டு, மீன் இனங்கள், இயற்கை சமநிலை. மேலும் பாரம்பரிய உப்பு உற்பத்தி குளங்கள் இந்த பிரதேசத்தின் பொருளாதார அடையாளமாகவும் விளங்குகின்றன. பூநகரியின் இயற்கை அழகுகள். பூநகரி என்பது ஒரு சைலண்ட் பியூட்டி. அடர்ந்த காடுகள், விரிந்த புல்வெளிகள், நீர்நிலைகள், கடலும் நிலமும் சந்திக்கும் இடங்கள். இங்கு அதிக கட்டிடங்கள் இல்லை, அதிக சத்தமில்லை. காலை நேரத்தில் பறவைகளின் சத்தம், மீனவர்கள் வலை வீசும் காட்சி, மாட்டு வண்டிகள் செல்லும் மண் பாதைகள் இவை அனைத்தும் ஒரு கிராமிய திரைப்பட காட்சியைப் போல் தோன்றும். மக்களின் வாழ்வியல் முறைகள். பூநகரி மக்கள் எளிமையானவர்கள், இயற்கையுடன் ஒன்றிய வாழ்க்கை கொண்டவர்கள். முக்கிய வாழ்வாதாரங்கள் மீன்பிடி, கடல் மற்றும் நீர்நிலைகள் சார்ந்த வாழ்க்கை, விவசாயம், நெல், பயிறு வகைகள், காய்கறி பயிர்கள், உப்பு உற்பத்தி, பருவகால தொழில், பாரம்பரிய அறிவு. குடும்பங்கள் ஒருவருக்கொருவர் உதவும் ஒரு சமூக பிணைப்புடன் வாழ்கின்றனர்.
பொருளாதார நிலைகள் மற்றும் சவால்கள். போருக்குப் பிறகான காலகட்டத்தில் பூநகரி பல சவால்களை எதிர்கொண்டது. அடிப்படை வசதிகள், தொழில் வாய்ப்புகள், முதலீட்டு குறைவு. ஆனால் இன்று சுற்றுலா, மீன்வளம், சிறு தொழில்கள் மெதுவாக வளர்ந்து வருகின்றன. ஈகோ டூரிசம் மற்றும் கம்யூனிட்டி பேஸ்டு டூரிசம் பூநகரிக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. எதிர்காலம் மற்றும் முடிவு. பூநகரி என்பது இன்னும் உலகத்திற்கு முழுமையாக தெரியாத ஒரு மறைந்திருக்கும் ரத்தினம். இயற்கையை பாதுகாத்து, மக்களின் வாழ்வியலை உயர்த்தி, சுற்றுலாவை வளர்த்தால் பூநகரி வடக்கின் முக்கிய சுற்றுலா மையமாக மாறும். இந்த வீடியோ பூநகரியை பார்க்காதவர்களுக்கு அறிமுகம், பார்த்தவர்களுக்கு மீண்டும் செல்லும் ஆசை உருவாக்கும் என்று நம்புகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை விரும்பினால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் இப்படியான பயணக் கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.